السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله وصحابه الأبرار وعلى جميع المؤمنين الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله ليعجب من الشاب ليست له صبوة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சொலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமான் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அடிபிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நம்மவர்கள், நமது குடும்பத்தினர்கள் அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் நித்தமாய் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் எனும் மிக பெரும் ஒரு அருட்கொடையை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை பரிபூர்ணமான முறையிலே நிறைவு செய்வதற்குண்டான தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைத்து நபர்களுக்கும் வழங்குவானாக. இன்னும் இது போன்று பல ரமலான்களை அடைந்து அதன் மூலம் நன்மை எனும் பொற்குவியலை பெற்றுக்கொள்கின்ற நல்ல நசீபினை அல்லாஹ் நம் அத்துணை நபர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே சிலவற்றை படைக்குகின்ற பொழுது அதற்கென்று சில பருவங்களையும் சில கட்டங்களையும் வைத்து அமைத்து அந்த படைப்புகளை படைத்திருக்கின்றான்.
அப்படி பார்க்கின்ற சமயத்திலே உதாரணத்திற்கு நாம் காலங்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலங்கள் இருக்கின்றதல்லவா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலங்களை பொறுத்தவரையிலே மழை காலம், இன்னும் வெயில் காலம், காற்றடி காலம், இது போன்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலங்களுக்கென்று சில கட்டங்களை, சில பருவங்களை அமைத்திருக்கின்றான். அதுபோன்று மனித சமுதாயத்தையும் படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று படைக்க படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளையும் அந்த மனித படைப்புகளையும் சில பருவங்களை கொண்டு அமைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித படைப்பை குறித்து குர்ஆனிலே அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இந்த மனிதனுடைய ஆரம்ப நிலை எப்படி இருக்கும் மின் ضعஃபின் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காண்பிக்கின்றான். பலகீனமான படைப்பு என்பதாக அல்லாஹ் இந்த மனிதனுடைய ஆரம்ப படைப்பை குறித்து பேசுகின்றான். அல்லாஹ் அதற்கடுத்து ஒரு பலகீனத்திற்கு பிறகு பலத்தை இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றான். கவியான வலுவான ஒரு உடலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு இரண்டாம் பருவமாக அமைத்திருக்கின்றான். மூன்றாவதாகவும் மீண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே பலகீனத்தை அந்த மனிதனிடத்திலே வழங்குகின்றான். இப்படி மூன்று பருவங்களாக பிரித்திருக்கின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் ஒரு பருவத்தை மாத்திரம் மனிதனுக்கு வலுமிக்க உறுதிமிக்க ஒரு பருவமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைத்திருக்கின்றான். அந்த வலுமிக்க உறுதிமிக்க பருவத்தை மனிதன் எந்த அளவிற்கு பயன்படுத்துகின்றான், எந்த அளவிற்கு தனக்கு வழிபடுகின்றான் என்பதையெல்லாம் அந்த பருவத்தை வழங்கிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பரிசோதித்து பார்க்கின்றான். ஒரு மனிதன் தன்னை வாலிபத்தில் எப்படி தயார்படுத்திக் கொள்கின்றானோ அதை அமைத்துதான், அதை அடிப்படையாக வைத்துதான் அந்த மனிதனுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியாக ஒரு பலகீனத்தை கொடுக்குகின்றான் அல்லவா, அந்த பலகீனம் அது வெற்றி மிக்கதாக அமையும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல நபர்களும் இந்த வாலிபத்தை எப்படி பயன்படுத்துகின்றார்கள்? இந்த வாலிபத்தை பயன்படுத்துகின்ற நபர்கள் இந்த வாலிபத்தை அவர்கள் பார்க்குகின்ற விதம் வெறும் டைம் பாஸ்.
ஏதோ காலங்கள் உருண்டோடினால் சரி என்பதாக இந்த வாலிபத்தை பார்க்குகின்றார்கள். இந்த வாலிபம் இருக்குகின்றதல்லவா, இது டைம் பாஸிற்காக வேண்டி படைக்கப்பட்டதல்ல. இந்த படைப்பில் தான் மனிதன் வலுமிக்க நபராக இருக்குகின்றான். இந்த படைப்பில் அவன் சம்பாதி சம்பாதித்தால் தான் அவன் நாளை ஒரு பலகீனமான படைப்பு இருக்கின்றதல்லவா, அந்த படை அந்த பருவத்திலே அவன் இருக்குகின்ற சமயத்திலே அவனுக்கு அது கை கொடுக்கும். எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலமிக்க ப-, பருவத்திலே ஒரு மனிதன் சம்பாதிப்பதின் மூலமாக அவனை சீராக ஆக்குகின்றானோ, அது போன்றுதான் எப்படி ஒரு மனிதன் இந்த வலுமிக்க பருவத்தை அமல்களில் ஈடுபடுத்துகின்றானோ, நாளை மறுமையில் இதனுடைய நற்கூலியையும் அவன் பெற்றுக்கொள்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்த வாலிப பருவத்தை சிலர்கள் டைம் பாஸாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக வாலிப பருவம் என்பது அது டைம் பாஸிற்குண்டான காலத்தை கடத்துவதற்குண்டான ஒரு நேரம் அல்ல என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வாலிப பருவம் இருக்குகின்றதல்லவா, இந்த வாலிப பருவம் தான் நாளை நாம் சொர்க்கத்தில் பிரவேசிப்பதற்கும் காரணமாக இருக்குகின்றது. நாளை ஒரு மனிதன் சொர்க்கத்திலே காலெடுத்து வைக்க வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வினுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல், ஒரு மனிதன் வாலிபத்தை எப்படி கழித்தான் என்பதாக அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லாமல் நாளை சுவனம் பயணிக்க முடியாது என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாலிப பருவத்தை நமக்கு ஒரு அமானிதமாக வழங்கி இருக்கின்றான். இந்த அமானிதத்தை குறித்து நாளை அல்லாஹ்விடத்திலே மறுமையில் கேள்வி உண்டு. அந்த அமானிதத்தில் யார் வெற்றி பெறுகின்றார்களோ நாளை மறுமையில் வெற்றி பெறுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. அல்லாஹ் நாளை மறுமையில் கேட்பான், உன்னுடைய வாலிபத்தை நீ எவ்வாறு செலவழித்தாய், உன்னுடைய வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய் என்பதாக கேட்கின்ற சமயத்திலே நாளை நாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்வதற்காக வேண்டி என்ன தயாரித்து வைத்திருக்கின்றோம்? இதையெல்லாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, பருவம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக பெரும் சவாலாக அமைந்திருக்கின்றது. எப்படி கடலில் அலைகள் அடித்து வர அதில் எதிர்நீச்சலிட்டு அந்த மனிதன் செல்கின்றானோ அது போன்றுண்டான ஒரு பருவம் இந்த வாலிப பருவம். மிகவும் கடினமான ஒரு பருவம். மிக நுணுக்கமான முறையிலே நீச்சலிட வேண்டும் கடலிலே, இல்லை என்று சொன்னாலும் அங்கு உயிர் பலி போய்விடும். அதுபோன்று ஒரு மனிதன் மிக நுணுக்கமான முறையிலே தன்னுடைய அறிவுகளை நுணுக்கமான முறையிலே செயல்படுத்தி இந்த வாலிப பருவத்தை அனுபவிக்க கடமைப்பட்டிருக்கின்றான். சிறிது அடிப்பிசகினாலும் கூட அந்த மனிதனுடைய முழுமையும் வீணடைந்து விடுகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கியாமத்துடைய நாளில் நின்று அல்லாஹ் கேள்வி கேட்பான். என்ன கேள்வி கேட்பான் என்று தெரியுமா? லா தசூலு கதம இப்னு ஆதம யௌமல் கியாமத்தி ஹத்தா யஸால அன் கும்சின். ஐந்து கேள்விகளை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாளை கியாமத்து நாளிலே பதில் சொல்கின்ற வரையிலும் நம்முடைய பாதங்கள் நீங்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். என்ன அந்த ஐந்து விதமான கேள்வி கேள்விகள்? நமக்கு ஐந்தும் முக்கியம் இல்லை என்று சொன்னாலும் கூட நமக்கு தேவையான கேள்விகளை குறித்து பார்க்கலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை கியாமத்துடைய நாளிலே கேட்பான், அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, உனக்கென்று வாழ்நாள் கொடுக்கப்பட்டதல்லவா? இது அனைவர்களுக்கும் உண்டான ஒரு கேள்வி. அவன் ஆரம்ப காலத்திலே மரணித்தவனாக இருக்கட்டும், அல்லது வாலிபங்களை அனுபவித்து மரணித்தவனாக இருக்கட்டும், அல்லது அவன் வயோதிகத்தில் மரணித்தவனாக இருக்கட்டும், இப்படி யாராக இருந்தாலும் எல்லா நபர்களை பார்த்தும் எல்லா நபர்களுக்கும் பொதுவான ஒரு கேள்வி, உங்களுடைய வாழ்நாட்களை நீங்கள் எப்படி கழித்தீர்கள், அதை எப்படி செலவு செய்தீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். இது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேட்பான், அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, உங்களுடைய வாலிப பருவத்தை நீங்கள் எதில் செலவு செய்தீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே கேட்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கேள்விற்கு நாம் பதில் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாலிபத்தை குறித்து கேட்கின்ற சமயத்திலே இந்த உலகத்தினுடைய ஆசைகளை துறந்து விட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்களை எல்லாம் ஒரு மனிதன் நிராகரித்து விட்டு தன்னுடைய ரப்பிற்கு நாம் எந்த அளவிற்கு வணங்கினோம் என்பதை நாளை அல்லாஹ்விடத்திலே கேள்விக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றான் அல்லவா, நாளை மறுமை நாளிலே ஒரு விதமான வாலிபரை பார்த்து ஆச்சரியமாக பார்க்கின்றான். யார் அந்த வாலிபன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், இன்னல்லாஹ லயஅஜபு மினஷ் ஷாபி லைஸத் லஹு சபுவா. ஒரு வாலிபன், அந்த மனிதன் ஒரு வாலிபத்திலே அவனுக்கு என்னென்ன விதமான ஆசைகள் எல்லாம் உண்டாகுமோ அந்த ஆசைகள் எல்லாம் களைந்து விட்டு தன்னுடைய ரப்பிற்காக ஓடோடி வந்து தன்னுடைய ரப்பை வணங்குவதில் மாத்திரம் முழு கவனம் எடுத்துக்கொண்டான் அல்லவா, அவனுக்கு இருக்கின்ற, பொதுவாக ஒரு வாலிபன் என்று சொன்னால் அவனுக்கு இருக்கின்ற பொருளாதார ஆசைகளாக இருக்கட்டும், வீடுகளை வீடுகள் வாங்க வேண்டும் என்கின்ற ஆசைகளாக இருக்கட்டும், சொத்து சுகங்களை சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆசைகளாக இருக்கட்டும், இப்படி ஏராளமான கனவுகளோடு ஒரு வாலிபன் வாழ்ந்து கொண்டிருப்பான். ஆனால் அது அது போன்றுண்டான எந்த விதமான ஆசைகளும் எந்த விதமான கனவுகளும் இல்லாமல் தன்னுடைய ரப்பிற்காக வேண்டியே வாழ்ந்த அடியான் இருக்கின்றான் அல்லவா, வாழ்ந்த வாலிபன் இருக்கின்றான் அல்லவா, அந்த வாலிபனை பார்த்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆச்சரியமான முறையிலே பார்க்கின்றான் என்பதாக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாலிப பருவத்தையும் அதுபோன்று அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா விதமான ஆசைகளையும் துறந்து விட வேண்டும். எல்லா விதமான ஆசாபாசங்களையும், பொருளாதாரங்கள் மீது உண்டான ஆசாபாசங்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தினர்கள் மீது உண்டான ஆசாபாசங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான ஆசாபாசங்களையும் துறந்துவிட்டு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே சேர்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இலகுவான முறையிலே நாம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தை அடைந்து விட முடியாது. இந்த வாலிப பருவத்தை ஒருவன் சரியான முறையிலே அவன் பயன்படுத்துகின்றான் என்று சொன்னால், ஒருவன் சரியான முறையிலே கழித்து விட்டான் என்று சொன்னால், நிச்சயம் அல்லாஹினுடைய சன்னிதானத்தை சென்று அடைவதில் அவனுக்கு எந்த விதமான சிக்கல்களும் இருக்காது என்பதை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அது மாத்திரமல்ல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நம்முடைய வாலிபர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாத்தினுடைய ஈடுபாடுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹும் ஏராளமான இந்த வாலிபத்தை குறித்துண்டான அற்புதங்களை எல்லாம் நமக்கு கற்றுத்தர, இன்றைக்கு இந்த வாலிப சமுதாயம் எப்படி இந்த வாலிபத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றது, அதிலும் குறிப்பாக நம்முடைய திருப்பூரிலே வசித்துக் கொண்டிருக்கின்ற வாலிபர்களை குறித்துண்டான பேச்சுக்கள் எல்லாம் காதை மூடுகின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பெரும்பாலான வாலிபர்கள் மதுவிற்கு, மாதுவிற்கு, இது போன்று பல்வேறு விதமான தீய செயல்களுக்கு, தீய பண்புகளுக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் மாற்று மத சகோதரர்கள் பேர் குறைவாக இருந்தாலும் அதில் அதிகமான நபர்கள் இஸ்லாமியர்கள் என்பதுதான் மிகவும் ஒரு கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு கற்றுத் தருகின்ற அந்த வாலிபத்தை நாம் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு பிரியமான நாளை அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையில் கேள்வி கேட்கப்படுகின்ற சமயத்திலே அவர்களுடைய அந்த கேள்விகளுக்கு இலகுவான முறையிலே பதில் சொல்லி இலகுவான முறையிலே சுவனம் நுழையக்கூடிய நல்ல வாய்ப்பினையும் பெறுவோம் என்பதை இந்த தருணத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சஹாபாக்களை நாம் எடுத்து பார்க்கலாம். ஒரு காலத்திலே மதுவிற்கு அடிமையாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மதுவை குறித்துண்டான தடை சட்டங்கள் இறங்கியதை அவர்களுக்கு எடுத்து வைத்தார்கள். அதை கேட்ட சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் அதிலிருந்து நீங்கி விடுகின்றோம் என்பதாக. அந்த மதுவினுடைய பழக்கத்திலிருந்து எப்படி நீங்கிக் கொண்டார்களோ, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிப சமுதாயமே, உங்களுக்கு ஒரு அறிவுரை. நீங்கள் இது போன்றுண்டான மது பழக்கங்களிலிருந்து, போதை பழக்கங்களிலிருந்து நீங்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாகவும் இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிரியப்படுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வார்த்தெடுக்க நினைத்த வாலிபர்களாகவும் நீங்கள் ஆகுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இளமை பருவம் இருக்கின்றதல்லவா, எல்லா கோணங்களிலும் மனிதனுக்கு ஒரு வலுமிக்க பருவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் சஹாபாக்களுடைய இளமை பருவம் எந்த அளவிற்கு இருந்தது என்பதை பார்ப்பதற்கு ஒரு நபருடைய உதாரணமே மிக பெரும் சான்றாக அமையும் என்பதாக நான் எண்ணுகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, மிக பெரும் வாலிபர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கின்றார்கள். முப்பது வயதிலே இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். இஸ்லாத்திற்காக வேண்டி பல்வேறு வகைகளிலே ஒரு உதவி மிக்க நபராக இருக்கின்றார்கள். இஸ்லாத்தினுடைய பல்வேறு போர்களில் கலந்து கொள்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி பத்ர் போருக்காக வேண்டி செல்கின்ற சமயத்திலே அன்சாரிகளான மதீனாவாசிகள் இடத்திலிருந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதவி தேடுகின்ற பொழுது ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் அன்சாரிகளின் சார்பாக எழுந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு, நாங்கள் உங்களுடன் பக்கபலமாக இருக்கின்றோம், நீங்கள் எந்த விதமான சஞ்சலங்களும் இன்றி போருக்கு செல்லலாம் என்பதாக இப்படித்தனமான வார்த்தைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வழங்கி அவர்களை பத்ர் போருக்காக வேண்டிய அவர்கள் அழைக்குகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இளைஞர் இப்படித்தான் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உஹதிலேயும் கலந்து கொள்கின்றார்கள், ஹந்தக்கிலேயும் கலந்து கொள்கின்றார்கள். ஹந்தக்கிலே ஒரு விதமான காயங்கள் ஏற்படுகின்றது. அந்த காயங்களின் மூலமாக பிறகு ஷஹீதாகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவர் மரணிக்குகின்ற தருவாயிலே இவருடைய வயது வெறும் முப்பத்தி ஆறு வயது. வெறும் ஆறாண்டுகளில் தங்களுடைய வாலிப பருவத்தை சரியான முறையிலே இஸ்லாத்தின்பால் செலுத்தி விட்டார்கள். தங்களுடைய வாலிப பருவத்தை சரியான முறையிலே இஸ்லாத்தின்பால் செலவிட்டு விட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவருடைய மரணத்திற்கு பிறகு இவருடைய மரண ஜனாசாவினுடைய தொழுகைகளில் கலந்து கொண்ட மலக்குமார்களின் எண்ணிக்கை என்னவென்று தெரியுமா?
எழுபத்தி ஐந்தாயிரம் மலக்குமார்கள் ஹஸரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஜனாசாவிலே கலந்து கொள்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஓடோடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அரிசு அல்லாஹ்வினுடைய அரிசு இருக்கின்றதல்லவா, அது நடுநடுங்குகின்றது, பூமியில் என்ன நடந்தது என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஓடோடி வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே கேட்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வேறொன்றும் இல்லை, சஅத் இப்னு முஆத் மரணித்து விட்டார், அதனால் தான் அவருடைய அந்த அல்லாஹ்வினுடைய அரிசு நடுநடுங்கி இருக்கின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவெல்லாம் அவர்கள் தங்களுடைய வாலிபத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டார்கள் அல்லவா? அதன் மூலமாகத்தான் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியும் ஒரு வாலிபர் தம்முடைய வாலிபத்தை இஸ்லாத்திற்காக வேண்டி தனக்காக வேண்டி இப்படி பயன்படுத்துவாரா என்று நெகிழ்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அரிசு நடுநடுங்கியது என்பதாக இமாம்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மாத்திரமல்ல, நாளை அரிசினுடைய நிழல் கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த வாலிபத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். நாளை மறுமை நாளிலே நாம் மஹ்ஷரிலே கேள்வி கணக்கிற்காக வேண்டி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கின்ற சமயத்திலே நம்முடைய தலையிலிருந்தும் ஒரு ஜான் அளவிற்கு உயரத்தில் தான் இருக்கும். கடுமையான உஷ்ணத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருப்போம். அங்கு ஓரொரு மனிதர் செய்த பாவங்களுக்கு தக்கவாறு ஒரு சில மனிதர்களுடைய கரண்டைக்கால் வரையிலும் அவருடைய வேர்வை நீர் இருக்கும். இன்னும் சில மனிதர்களுடைய பாவங்களுக்கு தக்கவாறு முழங்கால் வரையும் அவருடைய வேர்வை தண்ணீர்கள் இருக்கும். இன்னும் சில மனிதர்களுடைய பாவங்களுக்கு தக்கவாறு இடுப்பு வரையிலும் அவருடைய அந்த வேர்வை தண்ணீர் நிற்கும். இன்னும் சில மனிதர்களுடைய பாவங்களுக்கு தக்கவாறு நெஞ்சுகள் வரையும் அந்த வேர்வை தண்ணீர் இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த மஹ்ஷருடைய அந்த கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழு கூட்டத்தார்களுக்கு இந்த அரிசினுடைய நிழலை வழங்குவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அரிசினுடைய நிழலையும் வாலிப வாலிபத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்ட மனிதர்களுக்கு வாய்ப்பளிக்கின்றான். இதை குறித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற பொழுது மிக அழகான முறையிலே சொல்லி காண்பிப்பார்கள். ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, ஒரு வாலிபர் அல்லாஹுவை வணங்குவதிலே, அல்லாஹுவை வழிபடுவதிலே முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருந்தார் அல்லவா? இப்பேற்பட்ட வாலிபருக்கும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே இது போன்றுண்டான ஒரு நன்மையை, இது போன்றுண்டான ஒரு பலனை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வழங்க இருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி ஏராளமான நன்மைகள் இந்த வாலிபத்திற்கு இருக்குகின்றது. இந்த வாலிபத்தின் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நன்மைகளை வழங்க இருக்குகின்றான். அது மாத்திரமல்லாமல் இந்த வாலிபத்தை ஒரு மனிதன் சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டான் என்று சொன்னால், இந்த வாலிபத்திலே ஒரு ஒரு மனிதன் சரியான முறையிலே விதை விதைத்து விட்டான் என்று சொன்னால், நிச்சயம் நாளை அவன் முதுமை பருவமாக இருக்கட்டும் அல்லது மறுமை நாளாக இருக்கட்டும், இந்த இரண்டிலேயும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு வெற்றியை வைத்திருக்கின்றான் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்றுதான் இஸ்லாமியருடைய வாலிப பருவம் இருக்க வேண்டும். வாலிப பருவம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய வழிபாடுகளில் ஈடுபட வேண்டிய பருவம். அது மாத்திரமல்லாமல் இன்னும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மாத்திரம் பயன்படுத்திவிட்டு அல்லாஹ்வை வழிபடுவதற்கு உண்டான ஒரு பருவம் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் இந்த பருவத்தை நாம் சரியான முறையிலே நிறைவேற்றுகின்ற நல்ல நசீபினை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாலிபத்தை சரியான முறையிலே பயன்படுத்தி நாளை மறுமையிலே வெற்றியடைகின்ற நல்ல நசீபினையும் இன்னும் நமக்கு அடுத்து வர இருக்குகின்ற சந்ததியினருடைய வாலிபத்தை அல்லாஹ் சீராக ஆக்குவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.